Hi friends, welcome to Abinaya Karthik YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு யூடியூப் சேனலை நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதை எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து இப்போ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிடலாம், ஒரு மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம யூடியூப் நார்மலாக ஸ்டார்ட் பண்ணலாங்க. பட் ஆனால் அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா முக்கியமான விஷயம் ஒரு நல்ல ஃபோன் வேணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஃபோனு, கேமரா நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபோன் வாங்கிக்கணும். அப்புறம் ஒரு மைக்கு மைக்கு அப்புறம் வந்து தேர்டு வந்து லைட்டு. இந்த மூணுமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு யூடியூப் சேனலை நல்ல நிலமையில எடுத்துகிட்டு போக முடியும். நாலாவதாக ஒன்று சொல்கிற பாருங்க, அது ரொம்ப முக்கியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க நம்ம யூடியூப்பில் போட போகிற கண்டென்ட்டு. ஸோ நம்ம இந்த வீடியோ பற்றி தான், இந்த டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் தான் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஃபிக்ஸ் பண்ணி வச்சாதான் நம்மளால் வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சும்மா எல்லாரும் போல தாங்க நானும் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க ஒவ்வொரு ரூல்ஸாக சொல்கிறாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து இப்போ யாராவது புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நார்மலாக இன்ஸ்டாவில் ரீல்ஸ் எதனா வந்துச்சு அப்படின்னா ஒன்று ரெண்டு வீடியோ எடுத்து எடுத்து நான் எதனா ரீல்ஸ் பண்ணி போடுவேன். நெக்ஸ்ட்டு என்ன யோசிச்சேன்னா, வீட்டில் பாப்பா இருக்காங்க, ஸோ என்னால் இப்போதைக்கு வேலைக்கு போக முடியல, நம்ம வந்து எதனா இன்கம் வர மாதிரி எதனா வீட்டில் இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கலாம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் என்னென்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் போனால் எல்லாமே ஃபேக்காக தாங்க இருக்குது. ஸோ நீங்களுமே நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு, அதுதாங்க இந்த யூடியூப் சேனல். ஸோ நானும் வந்து புதுசாக ஒரு மெயில் ஐடி, நீங்கள் எல்லாருமே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு சேனல் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக மெயில் ஐடி வந்து நியூவாக ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பாஸ்வேர்டை மறக்காமல் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பழைய மெயில் ஐடி வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து நம்மளோட மெயில் ஐடியை வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதனால் நீங்கள் மெயில் ஐடி வந்து யூடியூபுக்குனா யூடியூப்க்கு ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தனியாக ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப நமக்கு சேஃப்டி. ஸோ இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம் என்னென்னா, நானும் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு போடும்போது வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு என்ன ஏது ரூல்ஸ் எதுவுமே எனக்கு தெரியாது. இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணுவேன், அதை எடுத்து அப்படியே யூடியூப்பில் எடுத்துகிட்டு வந்து போடுவேன். அப்புறம் சில ஆப்ஸ்லலாம் வந்து எடிட் பண்ணுவேன், அப்படியே எடுத்துகிட்டு வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இப்படி தாங்க போயிட்டு இருந்துச்சு என்னோடய டேஸ்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக என்ன ஆச்சுன்னா, யூடியூப்பில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க ஆரம்பித்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இது மாதிரி போட்டிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ்னு ஒன்று இருக்குது, அந்த வாட்ச் ஹவர்ஸ் வரணும்னா நீங்கள் லைவ் போடணும், இல்லைன்னா லாங் வீடியோ அதிகமாக போடணும்னு சொன்னாங்க. என்னடா இது புதுசாக சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்துட்டு, ஓ அப்படியா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு லைவ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. லைவை ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்டிங்கில் எப்படி சொல்கிறது, ஸ்டார்டிங்கில் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு மூணே மாதத்தில் வந்து த்ரீ மில்லியன் வியூஸ் வந்து ரீச் பண்ணணுமா. பட் எனக்கு அந்த மாதிரி ஆகலைங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, ஒரே ஒரு வீடியோ வந்து நல்லா நம்மளை ஒரே நாளில் மானிட்டேஷன் ஆகிற அளவுக்கு கூட வைக்கும். சில பேருக்கு அந்த லக் இருக்குது, பட் எனக்கு இல்லை. நீங்கள் வந்து ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வீடியோவாக ஒரே நாளில் ஹிட் ஆகிற மாதிரி போடுங்க. நான் வந்து முயற்சி பண்ணாதான் எல்லாமே நடக்கும், முயற்சி இல்லாமல் எதுவும் நடக்காது. ஸோ வந்து நீங்கள் நல்லபடியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வீடியோ நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா எதை பற்றியும் யோசிக்காதீங்க. இவங்க அதை சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்க, சொந்தக்காரவங்க அதை சொல்லுவாங்க, சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக வந்து இங்கே பாருங்க, இவ இவ வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காளாம், இவ வந்து வீடியோ போட்டுட்ருக்கா பார்த்தீங்களா, இதுக்கு இதெல்லாம் தேவையா, இதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இதுக்கெல்லாம் தேவையா அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொல்கிறவங்க வந்து நம்ம கூட நம்மளோட லைஃப்பை வாழ போகிறது இல்லை, நம்ம தான் நம்மளோட லைஃப்பை வாழ போகிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்டோட சப்போர்ட்டிவாக நீங்கள் கண்டிப்பாக சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவங்க சப்போர்ட் இருந்தால் மட்டும் நமக்கு போதும், மற்ற யாரோட சப்போர்ட்டும் தேவையில்ல. என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறாருங்க. அந்த விஷயத்தில் வந்து நான் ரொம்ப கிரேட் தான். என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லப்போனால், உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, அடுத்தவங்களுக்காக நீ வாழாத அப்படின்னு மட்டும் நல்லா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி உங்களுக்கும் சப்போர்ட்டிவான ஒரு ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்லிட்டேன்லங்க, ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு மொபைலு, செகண்ட் ஒன்று வந்து மைக்கு, தேர்டு ஒன்று வந்து நல்ல ஸ்டாண்டு, நம்ம வீடியோ பிடிச்சி எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. எல்லாமே நிறைய எப்படி சொல்கிறது, நிறைய ஆப் இருக்குது. அதில் வந்து ஆர்ட்ரு போட்டால் ரெண்டு நாள் மூணு நாளில் வீட்டுக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்ல கேமரா வந்து நல்லா கிளியராக இருக்கணுங்க. நம்ம ஃபேஸ் வந்து நல்லா தெரிகிற மாதிரி இருக்கணுங்க. என்னோடய மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ நானுமே மொபைல் வாங்கணும், வாங்குவேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்களும் மானிட்டேஷன் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சு யூடியூப்பை பற்றி அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட்டில் வந்து கீழே உங்களோட டவுட்ஸை கேளுங்க, நான் கண்டிப்பாக சால்வ் பண்ணி வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நானுமே வந்து நியூவாக தாங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒன்றும் அவ்வளோ அதெல்லாம் கிடையாது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நானும் இன்னும் மானிட்டேஷன்லாம் வாங்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும் அப்படின்ட்டு என்னோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.